நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சனியுடன் இணைய வேண்டிய கிரகங்கள், இணையக்கூடாத கிரகங்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவான ஜோதிடத்தில் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆயுள் காரகன், தொழில் காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா சனி பகவான்ங்க. சனியை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தோடு இணைந்தால் நல்ல பலன், எந்த கிரகத்தோடு இணைந்தால் சரியில்லாத பலனை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், செவ்வாயோடு சனி பகவான் ஒருபோதும் இணையக்கூடாது. சனியை செவ்வாயோடு நெருங்கி இணையக்கூடாது. இரண்டுமே ஒருவர் முழு பாவர், இன்னொருத்தர் முக்கால் பாவர். இருவருமே எந்த பாவகத்தோடு இணைந்து எந்த பாவகத்தில் இருந்தாலோ அல்லது அந்த பாவகத்தை பார்த்தாலோ அந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். எந்த நிலையிலும் சனி செவ்வாயோடு இணைவு என்பது சிறப்பில்லை. ஒருவருடைய ஜாதகத்துல கன்னி லக்னம், 11ஆம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு. இந்த ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகம் குழந்தை ஸ்தானம், பூர்வீகம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்ற அமைப்புல இந்த கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை கடுமையாக, பொதுவாகவே கன்னி லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவர் சனி. யோகம் செய்யக்கூடிய சனி நீச்ச செவ்வாயோடு இணைந்து ஐந்துக்கும் வேலை அமைப்பு பிளஸ் பூர்வீக அமைப்பு பிளஸ் குழந்தை ஸ்தானம் இது போன்ற அனைத்து விஷயங்களும் அவருக்கு போராட்டம். எதனால இந்த போராட்டம் ஏற்படுது? ஐந்துக்கும் ஆறு கூடியவராக வரக்கூடிய சனி செவ்வாயோடு மிக நெருக்கமாக இணையும் போது சனியினுடைய காரகத்துவம் முழுமையாக அங்கே பாதிக்கப்படுகின்றது. சனி என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ அது முழுமையாக அங்கே பாதிக்கப்படுகின்றது என்ற அமைப்பு எடுத்துக்கலாங்க. அப்ப இந்த அமைப்புல சனியோடு செவ்வாய் நெருங்கி இணைவு என்பது சிறந்த இணைவு அல்ல. எந்த நிலையிலுமே சனி செவ்வாய் இணைவு என்பது ஒரு போராட்டத்தை கொடுக்கும். எந்த பாவகத்தில் இருந்தாலும் 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம் வழியல்ல, லாபஸ்தானம், இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் கடுமையான போராட்டங்களை தரக்கூடிய அமைப்பாக ஏற்படுது இந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை அல்லது பார்வை. அப்ப எந்த நிலையிலும் சனி செவ்வாயோடு இணைவு என்பது நல்ல இணைவாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுங்க. அதே போல சனியோடு ராகு இணைவது, சனியோடு ஒருபோதும் ராகு இணையக்கூடாது. ஏன்னா சனியினுடைய காரகத்துவத்தை முழுமையாக ராகு வந்து அதை தடுத்து நிப்பாட்டிடுவார், வழங்க மாட்டார். உதாரணத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்துல சனி ராகு இந்த பாவகம் ஆறாம் பாவகமா இருக்கு, அது அதே கன்னி லக்னம் தான். ஆனா இதுல என்ன பாயிண்ட் வருது அப்படின்னா கடுமையான கடன் ரீதியான விஷயங்கள்ல கடுமையான ஆட்படுறாரு. எப்போதுமே நம்ம சொல்றோம் ஆறாம் இடத்துல பாவகிரகம் இருக்கலாம், ஆனா ஒரு சனி பகவான் மட்டும், ராகு மட்டும், கேது மட்டும், செவ்வாய் மட்டும் இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த இடத்துல ஒரு சனி ஒரு ராகு, அப்ப ஆறாம் இடத்துல வேலை ஸ்தானம், கடுமையான வேலைகள்ல போராட்டம், கடன் ரீதியான விஷயங்கள்ல கடன் வாங்குறது, ஆனா அந்த கடனை திருப்பி செலுத்த இயலாமல் போவது, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த பாவகத்தினுடைய தன்மையானது. அதே போல இந்த சனி ராகு ரொம்ப நெருங்கி இணைந்து எந்த பாவகத்தை தொடர்பு கொள்றாங்க? 12ஆம் பாவகம். வெளிநாட்டுக்கான எந்த முயற்சியும் எடுக்க முடியாது. ஏன்னா 8 12ஆம் இடம் கடுமையான பாதிப்படையுது. அயன சயன போகஸ்தானங்கிற அமைப்புல கடுமையான குறைபாடுகள், இது போன்ற அனைத்து விஷயங்களையும். அப்ப சனியோடு ராகு இணைவு என்பது சனியுடைய காரகத்துவம் முழுமையா ஆயுள் காரகம். சனியோடு ராகு நெருங்கி இணையக்கூடாது. இதுல மற்ற அமைப்பையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். லக்னாதிபதியுடைய வலுவை பார்க்கணும், அட்டமாதிபதியுடைய வலுவெல்லாம் பார்க்கணும். அதே நேரத்துல சனியோடு ராகு இணைந்து எந்த இடத்தை அவர் பார்க்கிறாரு பாருங்க, மூன்றாம் பார்வையாக 8ஆம் இடத்தை. அப்ப அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம், ஆறாம் இடங்கிறது நோய் ஸ்தானம். அப்ப அது போன்ற விஷயங்களும் பிளஸ் 8ஆம் இடம் என்பது இது போன்ற விஷயங்களை பார்க்க கூடாது. அப்ப சனி ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவா என்றால் கிடையாது. சனியோடு எந்த நிலையிலும் செவ்வாய் இணைவது சிறந்த இணைவு அல்ல. சனியோடு ராகு இணைவதும் சிறந்த அல்ல. சனியோடு ராகு இணைவது என்பது சிறந்த இணைவு அல்ல. இப்ப இந்த இரண்டு கிரகமும் மிக மிக சனியோடு ஒருபோதும் இணையக்கூடாத கிரகம்னு சொன்னா இந்த செவ்வாய் ராகுவை நம்ம சொல்லலாம். அதே போல சனியோடு சூரியன் இணைவது என்பது நல்ல இணைவு அல்ல. எதனால சனியோட சூரியன் இணைவது நல்ல இணைவு அல்ல? சனியை பொறுத்த வரைக்கும் சனி சூரியன் வந்து தந்தை மகனாக ஜோதிடத்துல சொல்லப்படுதுங்க. அப்ப அந்த சனியோடு சூரியன் இணைவது அல்லது சனி சூரியன் பார்ப்பது என்பது தந்தை மகன் உறவுகள்ல சிக்கல்கள் ஏற்படும். அதை ஒரு சுபகிரகம் தொடர்பு கொள்ளுது அப்படின்னா சுப பிரிவினையை தரும். சனி சூரியன் இருக்கு, ஆனாலும் அதை ஒரு குரு பார்க்கின்றார் அப்படின்னா சுப பிரிவினை தரும். ஆனா எந்த நிலையிலும் சனி சூரியன் சேர்க்கை அதனுடைய தசை நடைமுறை வரக்கூடிய காலங்களில் கடுமையான பாதிப்புகளை தந்தைக்கோ மகனுக்கோ வழங்கும். அதே போல முயற்சி, விடாமுயற்சி சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனோடு சனி இணையும் போது அதனுடைய தன்மைகள், சனி ஏதோ எந்த கிரகத்தோடு இணைகிறாரோ அதனுடைய காரகத்துவத்தை குறைக்க செய்வார், அதனுடைய ஆதிபத்தியத்தை குறைக்க செய்வார். அப்ப சனியோடு சூரியன் இணையக்கூடாது. இதுல சனியோடு சூரியன் என்பது சனி கடுமையாக பாதிக்கப்படுவார். இதுல இந்த பாவகத்தினுடைய தன்மை நம்ம பார்க்கணும். எந்த பாவகத்தில் அந்த இணைவு இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா சனி ஆயுள் காரகன், அவர் நெருங்கி இணையும் போது அஸ்தமனம் அடைவார்.
சனி சூரியனோடு நெருங்கி இணையும் போது அஸ்தமனம் அடையக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். அப்ப இந்த இடத்துல சனி கடுமையாக பாதிக்கப்படுகின்றார். எந்த டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தாலும் சரி, இணைந்து இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் சனி சூரியனை பார்ப்பது, சனியோடு சூரியன் இணைவது கூடவே கூடாதுங்க ஜோதிட ரீதியாக. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது சனி சந்திரன் சேர்க்கை. இந்த சனி சந்திரன் சேர்க்கை தான் என்னன்னா, எந்த ஒரு சுபகாரியமும் உடனடியாக நடக்க முடியாம தடுமாறுறது. ஒரு திருமணம் அமைக்கணும்னா அதுல தடை தாமதம், நிச்சயார்த்தம் வரைக்கும் போகுது, அதுக்கப்புறமா அதனுடைய செயல்பாடு இல்லாம போயிடுறது. இதுவே ஒரு சுபகாரியத்துல ஒரு தொழில் தொடங்கலாம் நினைக்கிறோம், அதுல தடை. இது போன்ற அனைத்து விஷயங்களையும் தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ராசி சந்திரன்கிறது ராசி மனோகாரகன், அவரோடு சனி இணையும் போது சந்திரனுடைய தன்மை இங்கே பாதிக்கப்படுகின்றது. எல்லா விஷயத்திலும் எல்லா செயலிலும் குழப்பங்கள் நிலவுகிறது. தாய் வழி உறவுகள் சந்திரன். அப்ப சனியோடு சந்திரன் இணைவது என்பது சந்திரனுடைய அமைப்பானது இங்கே பாதிக்கப்படுகின்றது என்ற பாயிண்ட் வரும். இதிலே ஒரு தேய்பிறை சந்திரனாக இருந்தார் அப்படின்னா சனியே கடுமையா பாதிக்கப்படுவார். இதில் வளர்பிறை சந்திரனாக இருந்தார்னா சனி நன்றாக இருப்பார், ஆனா சந்திரன் இங்கே பாதிக்கப்படுவார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப சனியோடு சூரியன் இணைவது என்பது கூடாது. சனியோடு செவ்வாய், சனியோடு ராகு, சனியோடு சந்திரன் இணையக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா சனியோடு புதன் இணைவது கல்வி ரீதியான விஷயங்கள்ல கடுமையான போராட்டங்களை கொடுப்பார். உதாரணத்திற்கு சனி குரு வீட்டுல இருக்காரு, அதாவது மீனத்துல இருக்காரு, அங்கேயே புதன் நீச்சமா இருக்காரு. இந்த இடத்துல கல்வியில கடுமையான தடை தாமதங்களை உருவாக்குவார், கடுமையான மந்த புத்தி தன்மையை ஏற்படுத்துவார், கல்வியில நிறைய போராட்டங்களை கொடுப்பார், மாமன் வழி உறவுகள்ல சிக்கல்களை ஏற்படுத்துவார். இது போன்ற விஷயங்கள்லாம் புதனுடைய காரகத்துவம் அங்கேயே பாதிக்கப்படும். அப்ப இந்த சனி புதன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவா என்றால் இணைவு இல்லை. சனியோடு புதன் இணையக்கூடாது, புதன் இங்கே பாதிக்கப்படுகின்றார். ஆனால் சனி இந்த இடத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல, சனி இந்த இடத்துல கொஞ்சம் வலுவடைவார். ஏன்னா குருவோட வீட்டுல இருக்காரு, தன்னுடைய நண்பரோட இணைஞ்சிருக்காரு. ஆனா இந்த இடத்துல புதன் திசை வருதா சனி திசை வருதாங்கிறது பாயிண்ட். சனி திசை வந்தா இந்த இடத்துல நல்லா இருக்கும், ஆனா புதன் திசை வந்தா கடுமையான பாதிப்புகள் தரும். சனி புதன் இணைவு என்பது, சனியோடு புதன் இணைவது என்பது புதனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படுகிறது என்ற பாயிண்ட் வந்துடும். அதற்கடுத்து பார்க்கும்போது சனியோடு குரு இணைவது, சனியோடு குரு அற்புதமாக இணையலாம். ஆனா அந்த இடத்துல சனி தசை நடைமுறையில வரணும். சனி தசை நடைமுறையில வந்து அற்புதம். சனியோடு நீச்ச குருவா இருந்தாலும் சரிங்க, நீச்ச குருவா இருந்தாலும் அவர் சனியோடு இணைவது என்பது ஒரு நல்ல தன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல சனி இருக்கார், ஆட்சியா இருக்கார். ஆனா இந்த இடத்துல குரு இருக்கார். குரு வந்து இந்த இடத்துல நீச்ச குருவா இருந்தாலும் சனியோடு இணைப்பது, இந்த இடத்துல நீச்ச பங்குங்கிற பாயிண்ட், நீச்ச பங்கு ராஜயோகா அந்த அமைப்பெல்லாம் எடுக்க முடியாது. எதனால? குரு இந்த இடத்துல கடுமையா பாதிக்கப்படுவார். குரு நீச்சமா, குருக்கு நீச்ச பங்கெல்லாம் சொல்ல முடியாது. இல்ல ஒரு கிரகம் வந்து ஆட்சியா இருக்கு, அதே இடத்துல இன்னொரு கிரகம் நீச்சமா இருக்கு, அப்ப நீச்ச பங்கம் தானே, அப்படி கிடையாது. குருவினுடைய தன்மை இங்கே சனியினால் பாதிக்கப்படும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப இந்த இடத்துல சனியோடு குரு இணைந்து சனி தசை நடக்குதா, அற்புதமான தசையா இருக்கும்.
சனி குரு இணைந்து சனியோட தசை யோகம். ஆனா குரு தசை வந்தது அப்படின்னா எல்லா விஷயத்திலும் குழந்தை ரீதியான விஷயங்கள்ல என்ன ஆதிபத்தியம் வைக்கிறார் அந்த ஆதிபத்தியத்தினுடைய அமைப்புல எல்லா விஷயத்திலும் குறைபாடுகளை ஏற்படுத்துவார். இப்ப சனி குரு இணைவு என்பது சனியுடைய தன்மைகள் வளப்படுத்தப்படுது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கூட தர்ம கர்மாதிபதியுடைய இணைவுன்னு எடுத்துக்கலாம் இதை. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு 9 கூடையவர் குரு, 10 கூடையவர் சனி பகவான். அப்ப இருவருடைய இணைவு என்பது நல்ல இணைவு. ஆனா இந்த இடத்துல என்ன எடுக்கணும் நீங்க பாயிண்ட், என்ன தசை நடைமுறையில வருது. சனி தசை வந்தா யோகம், குரு தசை வந்தா அவயோகம். இதான் பாயிண்டா நம்ம எடுக்கணுங்க. அப்ப இந்த இடத்துல சனியோடு குரு இணைவு என்பது நல்ல இணைவு தான். சனி இங்கே வளப்படுத்தப்படுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். சனியோடு சுக்கிரன் இணைவது, சனியோடு ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் இணைகின்றார்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். ஆனா சனி வலுவா இருப்பார். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்னென்ன? தாம்பத்திய அமைப்பு, மனைவி வழி உறவுகள், மனைவியுடைய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்ல கடுமையான போராட்டங்கள், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வீடு, இது போன்ற விஷயங்கள்லாம் சுக்கிரன் காரகத்துவம் வைக்கிறார். அப்ப சுக்கிரனோடு சனி இணையும் போது சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படுகின்றது. வண்டி, வாகனம், டிராவல்ஸ், ரெஸ்டாரண்ட், இது போன்ற விஷயங்கள்லாம் சுக்கிரன். அதோடு சனி இதுல போராட்டங்களை கொடுப்பார். அப்ப சனி சுக்கிரன் இணைவு என்பது இந்த இடத்துல நல்ல இணைவா என்றால் சனிக்கு நல்ல இணைவு. சனி சுக்கிரன் என்பது சனி வளப்படுத்தப்படுகின்றார், சனி சுபத்துவம் அடைகின்றார் என்ற பாயிண்ட் வந்துடும். ஆனா சுக்கிரனோடு அவர் இணையும் போது சுக்கிரன் எங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற பாயிண்ட் நம்ம எடுக்கணும். அதற்கு அடுத்தது சனியோடு ராகு இணைவது. சனியோடு ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு இல்லைன்னு சொல்றோம். கேது இணைவு என்பது அற்புதமான இணைவு. சனி கேது இணைவு என்பது சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்துது. இந்த இடத்துல சனியுடைய அனைத்து கெட்ட காரகத்துவமும் கேதுவால் வடிகட்டப்படுகின்றது. அப்ப சனியுடைய தசை என்பது ஒரு அற்புதமான தசையா இருக்கும். ஆனா இந்த இடத்துல கேது தசை வரக்கூடாது. கேது சனியை போல செயல்படுவார். ஆனா சனி தசை வந்துன்னா சனியுடைய அனைத்து கெட்ட வடிகட்டப்படுறதுனால ஆன்மீக வழிகள்ல நல்ல ஒரு ஆர்வத்தை கொடுப்பார். ஏன்னா குருவின் வீட்டில் சனிக்கேது இணைவு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். சனியுடைய காரகத்துவ தொழில்கள் நல்ல ஒரு உச்சநிலையை கொடுப்பார். இது போன்ற விஷயங்களை தருவார். ஆனா சனி தசை அங்கே வரணும். அப்ப பொதுவா வரிசையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனியோடு சூரியன் இணைவு என்பது நல்ல இணைவு அல்ல. சனியோடு சந்திரன் இணைவது நல்ல இணைவு அல்ல. சனியோடு செவ்வாய் இணைவது நல்ல இணைவு அல்ல. சனியோடு புதன் இணைவு என்பது புதனுடைய அமைப்பானது பாதிக்கப்படுது. ஆனால் சனி இங்கே வலுவாகின்றார் என்ற அமைப்பு வரும். சனியோடு குரு இணைவு என்பது சனி வலுவாகிறார், சனி சுபத்துவம் அடைகின்றார், ஆனால் குரு பாதிக்கப்படுகின்றார். சனியோடு சுக்கிரன் என்பது சுக்கிரன் பாதிக்கப்படுகின்றார், ஆனால் சனி இங்கே சுபத்துவம் அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அதே போல சனியோடு ராகு இணைவது என்பது நல்ல இணைவு அல்ல. சனியோடு கேது இணைவது என்பது அற்புதமான இணைவு அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.